Hello guys, land to Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, டொரண்டோவின் பிரம்மாண்ட கட்டிடம்னாலே அது சிஎன் டவர் தான். 550.3 மீட்டர் ஹைட் கொண்டது. 1815.3 ஃபீட் துபாயில் உள்ள புர்ஜ் கலிஃபா கட்டப்படுவதை முன்னே கட்டப்பட்டது. வாங்க அதை பற்றி பார்க்கலாம். சிஎன் டவர் டொரண்டோ ரயில்வே தொலைக்காட்சி மற்றும் வானொலிக்காக உருவாக்கிய கட்டடம் அது. கனடாவில் கட்டிட வலிமையை நிரூபிக்க விரும்பிய அரசு சில திட்டத்தில் பாகமாக சிஎன் டவரும் ஒன்றாக சேர்த்தது. 1972ஆம் ஆண்டு கட்டப்பட்ட முடிவெடுக்கப்பட்டது. இந்த கட்டடத்தின் வழியாக ரயில்வே துறையை வளர்ச்சிக்கும் இக்கட்டடம் ஒரு மிகப்பெரிய பங்கு கொண்டது. தற்போது உள்ள சிஎன் டவரிடம் 1965ஆம் ஆண்டு டொரண்டோ யார்டு நார்த் என அழைக்கப்பட்டது. சிஎன் டவர் கட்டடத்தின் கட்டிட கட்டுமான கம்பெனி என்சிகே இன்ஜினியரிங் ஆகும். 1960களில் பிற்பகுதியிலும் 1970களில் முற்பகுதியிலும் டொரண்டோ வேகமாக வளர்ந்தது. டொரண்டோ பகுதியில் வானளாவிய கட்டிடங்கள் கட்டப்பட்டன. பிறகு குறிப்பாக Canadian place, bank of Montreal கட்டிடம் உருவாகின. சிஎன் டவர் கட்டிடம் கட்ட 300 மீட்டர் 980 அடி உயரமுள்ள ஆண்டனாக்கள், ரேடியோ கம்பி 102 மீட்டர், அதாவது 335 அடி நீளமும் 44 துண்டுகளாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டது. அதன் கனம் சுமார் 8 டன் என கணக்கிடப்பட்டது கட்டிட நிர்வாகிகளாக. அக்கட்டிடத்தின் வரைபடம் இப்படி கற்பனை செய்து கொள்ளுங்கள். ஒரு முக்காலியை போன்று உருவாக்க திட்டமிட்டது கனடா அரசு. இது ஏன் மக்கள் பார்வைக்கு தயார்படுத்தக்கூடாது என கட்டிட பொறியாளர்கள் சிந்தித்தனர். சுற்றுலா பார்வையாளர்களுக்காக உலகில் மிக உயரமான கோபுரம் அமைப்பு இருந்தால் கவரக்கூடும் என உணர்ந்தனர். ஆகவே பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் போது கூட இந்த இடம் மிகவும் பிரசித்தி பெற்றது. ஏனென்றால் நியர் டு ஹார்பர் இருக்கிறதுனால பல கப்பல்கள் போக்குவரத்து இந்த பகுதியில் இருந்து கொண்டே தான் இருந்தது. ஆகவே கப்பல் வழி போக்குவரத்திற்கு ஏதுவாகவும் மக்கள் இந்த இடத்தை மிகவும் விரும்பினர். மக்கள்கள் வேகமாக வளர்ந்து வரும் கூட்டமாக இந்த டொரண்டோ சிட்டி உருவானது. இதை ஏன் மக்கள் பார்வைக்கு தயார்படுத்தக்கூடாது என கட்டட பொறியாளர்கள் சிந்தித்தனர். சுற்றுலா பார்வையாளர்கள் கவனத்திற்கு உலகின் மிக உயரமான கோபுரம் அமைப்பு இருந்தால் கவரக்கூடும் என உணர்ந்தனர். மேலும் இந்த நோக்கத்திற்காக கட்டப்பட்ட அமைப்பு முழுவதும் நுட்பமாக முறையில் வடிவமைக்கப்பட்டது. அதில் பல்வேறு கட்டிடங்களை இக்கட்டிடத்தின் மூலியமாக பார்வையிடவும் வியூஸ், அதாவது அழகான பகுதிகளை காணவும் நேச்சுரலான இடங்களை கண்டுகளிக்கவும் இந்த கட்டடம் உருவாகும் என மக்கள் விரும்பினர். புர்ஜ் கலிஃபாவை விட முன்கூட்டியே இதை திட்டமிட்டு இக்கட்டடத்தை கட்டப்பட்டது. புர்ஜ் கலிஃபா இதை கண்டுதான் அங்கு உருவானது. 2013ஆம் ஆண்டில் கோபுரத்தின் அடிவாரத்தில் ரிப்ளி மீன்வளம் திறக்கப்பட்டு மக்கள் பார்வைக்காக கொண்டு வரப்பட்டது. நன்றி, வணக்கம்.